குமார், மத்தியில ஒரு சென்சஸ் தேவை, இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு, இடஒதுக்கீடு வழங்குவதற்கு அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து ஒரு குரலை தமிழ்நாடு சட்டமன்றம் முன்வைக்கிறது.
நாடகம் ஆடுனீங்களா?
அவங்க தேர்தலுடைய முக்கியமான பரப்புரையாகவும் அதை வைத்திருந்தார்கள் இந்தியா கூட்டணியில. நீங்க என்ன பார்க்கிறீங்க?
இந்தியாவில் 3000 கேஸ்ட், மெயின் கேஸ்ட், 25,000 சப் கேஸ்ட் இருக்கிறது. அதில் நீங்கள் வந்து இப்போ நம்முடைய முதல்வர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேட்குறாரா, இந்தியாவுக்கு முழுக்க கேட்குறாரா? பொதுவாக என்ன?
அகில இந்திய அளவுல மக்கள் தொகை கணக்கோடு போட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு அகில இந்திய அளவுக்கு தான் கேட்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அப்போ ஆமாம் அப்படி கேட்டிருக்கார். இப்போது நான் ஒரு கணக்கு சொல்கிறேன், இதெல்லாம் இதில் இருக்கிற கணக்கு தான். இந்துக்கள் 84% 1950 இருந்தாங்க, இப்போ 78% தான் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் 9.84% முன்பு இருந்தாங்க 1950ல், தற்போது 14.9% அதிகமாகி முஸ்லீம் இருக்காங்க. மத்திய அரசின் புள்ளி விவரப்படி தான். கிறிஸ்தவர்கள் 2.24% அன்று, தற்போது 2.36% இருக்காங்க. கொஞ்சம் டிஃபரன்ஸ் அதிகமாக இருக்காங்க. 1950ஆம் ஆண்டு மாதிரி சீக்கியர்கள் வந்து 1.24%, தற்போது 1.85%. இதெல்லாமே 2015 வரைக்கும் உள்ளது. மற்றதை விட்டுருவோம். இப்போ தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, இப்படி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய முதல்வருக்கு தமிழ்நாட்டுக்கு சில டீட்டெயில் வேணும்னாக்கா இதுவும் 2015 தான். 1 இயர் 18%, முக்குலத்தோர் 10%, நான் தமிழ்ஸ் 8%, முஸ்லீம்ஸ் 6%, SC ST 21%, Konar 5%, Mutharaiyar 3%.
sir, இது எப்ப எடுத்த Data sir?
இதெல்லாம் 2015. 2015 இல்லை சோர்ஸ் தான் இது, சோர்ஸ் இது ஒரு ரஃப் சோர்ஸ்.
15ல எங்க சார் இது? சோர்ஸை வச்சு நம்ம எப்படி பேச?
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் அதெல்லாம்
இல்ல பிரியன்
வாட்ஸ்அப்ல வாந்தி எடுக்கிறீங்க.
அதெல்லாம் நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் போனால்
சார்,
குமார் சார், குமார் சார், வாட்ஸ்அப்ல வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இடம் பார்க்கறதுக்கு போகிறதுக்கு கூகுளில் பயன்படுத்தி தப்புன்னு சொல்ல இல்லை.
வாங்க சார்.
வாட்ஸ்அப்பே கிடையாது சார், இது வாட்ஸ்அப்பே கிடையாது.
சார் சார், இந்த
இங்கே பாருங்க சார்,
இல்ல இல்ல இல்ல
நிகழ்ச்சிக்குன்னு ஒரு
இது வாட்ஸ்அப்
இல்ல
தரம் இருக்குங்க.
கிடையாது, இது வாட்ஸ்அப் கிடையாது, இது புள்ளி விவரம் தான்.
இருங்க இருங்க, நான் அதை சரிப்படுத்துறேன். இல்ல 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 ஒரு நிமிஷம்
இதை நீங்கள்
என்ன புள்ளி வரும்?
சார்.
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான்
What is the authenticity of your data?
Kumar சார், நான் அந்த டேட்டாக்குள்ள போகல.
அக்யூரேட்டுன்னு சொல்லலை, அஃபீஷியல் சார், நான் அஃபீஷியலாக சொல்லலை, நான் அப்ஸ்ட்ராக்டாக சொல்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம், நான் அந்த டேட்டா இல்ல, நீங்க அபிஷியலா சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம வாதமாவே எடுத்துக்க வேணாம் சார்.
நான் ஒரு இல்லை, நான் ஒரு இல்லை இல்லை நான்
நீங்க அபிஷியலா சொல்லாத விஷயம், அதாவது குமாருக்கே சோர்சஸ் தான், மீடியாவுக்கும் நிறைய சோர்சஸ் இருக்கும். நான் அந்த சோர்சஸ்க்குள்ளே போகல. நான்
வேற உங்களுக்கு எதுக்காக வேணும் அதை சொல்லுங்க. உங்களுக்கு எதுக்கு வேணும் சார்?
சார், இந்த சோர்சஸ் செட்டெல்லாம் உச்ச நீதிமன்றம் ஏத்துக்காது சார்.
இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு எதுக்கு வேணும்? இப்போ ஒரு அரசாங்கம் இப்போ தான் பதவி இன்னைக்கு தான் சபாநாயகர் போட்டிருக்கு. உங்களுக்கு இவ்வளோ காலில் தண்ணி ஊற்றி தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம்
உங்களுக்கு என்னத்துக்கு வேணும் அதை சொல்லுங்க.
10 வருஷமா
சார்.
இல்லை அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என்ன சார், ஒரு நிமிஷம் கேள்வியை உள்வாங்குங்க சார். அதாவது பிரியன் சார் சொன்னார் இல்லையா, காங்கிரஸ் வந்து 2011 அந்த டேட்டாவை வெளியிடலை அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது உச்சநீதிமன்றத்தில் வழக்கா வந்துச்சு.
ஆமாம்,
அப்ப வழக்கா வந்தபோது சரி அவர்கள் வெளியிடலை, நீங்க ஏன் வெளியிடலைன்னு மத்திய அரசை பார்த்து கேட்டார்கள். அப்ப மத்திய அரசு சொன்னது, இதுல இருக்கிற புள்ளி விவரங்கள் தவறா இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சுது மத்திய அரசு. சரிங்களா? அப்ப புள்ளி விவரம் தவறா இருக்குன்னு ஏற்கனவே ஃபார்மலா மத்திய அரசால் எடுக்கப்பட்ட ஒன்னையே புள்ளி விவரம் தவறா இருக்குன்னு மத்திய அரசு உச்சநீதிமன்றத்துல சொல்லுதுன்னா, நீங்க வந்து ஒரு டேட்டாவை நான் தோராயமா சோர்சஸ் செட்டுன்னு சொல்ற ஒரு டேட்டாவை
நான் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன்.
நான் அப்ராக்சிமேட்டா தான் இல்லை, அவ்வளோ காலில் வெண்ணி ஊற்றிட்டு நிற்கிற அளவுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எப்படி சார் ஆதாரமா எடுத்துக்க முடியும்?
அதை நீங்க ராமதாஸ் சொல்லுங்க,
இப்போ அதனால என்ன சொல்ல இல்லை இல்லை
இன்னைக்கு சொன்னா என்ன, நாளைக்கு சொன்னா என்ன சார்?
ராமதாஸ் சொல்லுங்க.
இல்லை
சார் இன்னைக்கு உங்களோட பிரச்சனை வந்து பதவியேற்ற அடுத்த நாளே ஏன் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்க அப்படிங்கிறது. பதவி ஏற்கிறது ஏற்காததை தாண்டி ஒவ்வொரு மாநில சட்டமன்றமும் அதை இயங்கிக்கிட்டு தானே இருக்கணும்.
அந்த
இங்க ஒரு கூட்டத்தொடர் நடக்குது, அந்த கூட்டத்தொடர்ல தானே அவங்க நிறைவேற்ற முடியும்.
இல்லை அதற்கான இதனால் இல்லை ரோட்டில் 3 வேளை சாப்பாட்டுக்கு உத்தரவாதம் இல்லாத ஜனங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க.
உடனே இப்ப பண்ணுங்க நான் கேக்குறாங்க.
அவங்களுக்கு தேவை என்னங்கிறத முதல்ல பேசினா நான் சல்யூட் அடிச்சிருப்பேன். இப்போ இதை வந்து இதை
அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டேட்டா உதவும், இந்த சென்சஸ் உதவும்.
அது அதை நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன்.
இந்த சென்சஸ் அந்த ரோட்டில் இருக்கிறவர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகம் ரோட்டில் இருக்கிறார்கள், ஏன் அவர்கள் ரோட்டில் இருக்க தள்ளப்பட்டிருக்கிறார்கள், மற்ற சமூகமெல்லாம் சொபாஸ்டிகேட்டடா இருக்கும் பொழுது ஏன் அவங்க ரோட்ல நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டேட்டா தேவை
நான் இதை இது வந்து அதிகாரப்பூர்வமானது தான், ஆனால் இது அபிஷியல் இல்லை, அவ்வளோதான். அப்போ நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? நேரா
இடபிள்யூஎஸ் கொடுக்கணும்,
சார்.
அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா?
அதுக்காக தான் சார் மத்திய அரசு எடுக்க.
இடபிள்யூஎஸ் கொடுக்கணும், இடபிள்யூஎஸ் கொடுக்கணும், இடபிள்யூஎஸ் கொடுக்கணும்.
அதுக்கு செய்ய வேண்டிய வைத்தியம் என்ன தெரியுமா? அது இல்லை இல்லை இருங்க ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க பிரசன்னா, இருங்க பிரசன்னா.
அதற்கு செய்ய வேண்டிய உடனடி வைத்தியம் எக்கனாமிக்கலின்னு கொண்டு போகணும். நீங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி எல்லாருக்கும் கொடுங்க,
எக்கனாமிக்கலி சர்வேங்கிற வார்த்தையே இடஒதுக்கீட்டுல கிடையாது சார்.
அப்புறம்
Sir
பொருளாதாரத்தில் பின்தங்கி அத்தனை பேரையும் கொண்டு வாங்க சார்.
இல்ல இல்ல சார், அப்புறம் ஏன் இடபிள்யூஎஸ்ல உயர் சாதியினருக்கு மட்டும் கொடுக்குறீங்க சார்?
பணம் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்குது சார். பணம் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது.
குமார் சார், நீங்க ஆதரிக்கிற பாஜக, நீங்க ஆதரிக்கிற RSS இடபிள்யூஎஸ்ல ஏன் உயர் சாதி ஏழைகளுக்கு
பணம் சார் அதில்
sir
கொடுக்குறீங்க?
75 ஜாதி இருக்கு சார். அது only Brahmin இல்லை, 75 ஜாதி இருக்கு அதில்.
sir Kumar sir, Kumar sir, Kumar sir, இடஒதுக்கீடு reservation socially educationally backward sir.
நீங்க எல்லாருக்கும் கொடுங்க. நீங்க இல்ல,
Yes எஸ் எஸ்,
அவ்வளவுதான்.
தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க சார்.
அது சரி, கான்ஸ்டியூஷனில் இருந்தது சரி, இத்தனை வருஷம் கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இவ்வளோத்தையும் தாண்டி இவ்வளோ ஃபில்டர் பண்ணி இன்னும் ஜனங்கள் ரோட்டில் பாரிஸ் கார்னரில் போனீங்கன்னா ராத்திரி 10 மணிக்கு போய் பாருங்கள், அவ்வளோ பிளாட்ஃபார்ம் தான் அவங்களுக்கு லைஃபே அதில் தான்.
அவங்கள புறக்கணிச்சுட்டு
சார் நீங்க
33 ஜென்ரேஷன் அதில் இருக்காங்க,
தான் நீங்க இடபிள்யூஎஸ் கொடுக்குறீங்க.
திரும்ப திரும்ப அந்த புள்ளிக்கு வரீங்க.
எல்லா ஜாதியும் எல்லாரும் அங்கே இருக்காங்க.
நான் அதுக்கு அப்பவே கோட்டா சொல்லி முடிச்சிட்டேன்.
அந்த மக்களை
நீங்க வைத்த
அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கட்டும்,
புறக்கணிச்சுட்டு தான் குமார் சார் இடபிள்யூஎஸ்
கேள்விக்கு
அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கட்டும்னு
கொடுக்குறீங்க.
சார், இந்த மக்கள் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு டேட்டா
மயிலாப்பூர் பிளாட்ல இருக்கிறவனுக்கு இடபிள்யூஎஸ் கொடுத்துட்டு ரோட்ல
சார்.
தேவை சார்.
படுத்து கிடக்கிறவனுக்கு நீங்க இடஒதுக்கீட மறுக்கிறீங்க.
ஒரு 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 கம்யூனிட்டி தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிறது. 75 அதில் எல்லா கம்யூனிட்டியும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அதில் 75 சமூகம் சேர்ந்தது தான்.
Sir Kumar sir,
EWSல not only Brahmin,
Kumar sir எங்க போய்
Kumar sir
not only Pillai.
data எடுப்பீங்க?
வாங்க சார்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, ரோட்ல படுத்திருக்கவன் மேல அரசு அக்கறை கொள்ளணுங்கிறீங்க. அந்த அரசு இன்னைக்கே அக்கறை கொள்ளணுமா, நாளைக்கு? இப்பதான் மத்திய அரசு பதவி ஏத்திருக்கு, அதுக்கப்புறம் அக்கறை கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப ரோட்ல இருக்கிறவங்க யாரு?
10 வருஷம்
அந்த மக்கள் இன்னைக்கு
நான் எதுவுமே நினைக்கலங்க.
10 வருஷம் தூங்கிட்டு இருக்கான்
இருக்கு, அதாவது அவங்கள இன்னைக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கறது முக்கியமா, அந்த தலைமுறை ஏன் இப்படி இருக்குன்னு ஆராய்ந்து அந்த தலைமுறையை மேல தூக்கி விடுறது முக்கியமா?
எனக்கு எனக்கு ஒரு இல்லை எனக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறேன், அதுக்காக இது தேவைப்படுது, அதுக்காக இது ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு என்ன ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
சார். அத ராமதாஸ் தான் சார் கேட்கிறாரு, அவர்கிட்ட சொல்லுங்க சார்.
அது ஒன்றும் கிடையாது. அது ஒன்றும் அது இல்லை. ராமதாஸ் சொன்னாருக்கிறதுக்கு இவருக்கு தீர்மானம். அப்போ ராமதாஸ் சொன்னதுனால தான் தீர்மானம் நிறைவேற்றிருக்கேன்.
சார் இவங்க ஏற்கனவே சொல்லிட்டு தானே சார் இருந்தாங்க.
இல்லை, இந்த இப்படி இப்போ காலில் நெருப்பை ஊற்றிக்கிட்டு இப்போ நிற்கிறதுக்கு என்ன அவசியம்னு
தமிழ்நாடு தொடர்ந்து இதை முன்னிறுத்தி கொண்டே இருக்கிறது
சார்.
சார்.
10
அதுக்கு மட்டும் எனக்கு எக்ஸ்பிளைன்
இது
வருஷம் யார் ஆட்சியில
பண்ணுங்க
இல்ல குமார் சாருக்கு வந்து என்ன இப்ப பண்ணக்கூடாதுன்னு என்ன பிரச்சனை
இருந்தா? 10 வருஷம் ஆட்சியில யார் இருந்தா?
சார்.
4 வருஷத்துக்கு முன்னாடி உச்ச நீதிமன்ற கேள்வி கேட்டுச்சு, அப்ப என்ன பதில் சொன்னீங்க?
அது இல்லை, அது இதை அதான் நான் சொன்னேன்.
சரி? என்னைக்கு பண்ணா இல்ல Kumar சாருக்கு பிரச்சனை
3000 மெயின் கிளாஸ், 3000 main class, 25,000 சப் கிளாஸ் எல்லாத்தையும் பிரித்து அக்கு வேற அணி வேற எடுக்கணும். அதுக்கு 2 வருஷம் ஒதுக்க வேண்டியிருக்கும் அரசாங்கம்.
இல்ல, குமார் சாருக்கு பிரச்சனை, குமார் சாருக்கு பிரச்சனை, குமார் சாருக்கு பிரச்சனை இன்னைக்கு இதை கொண்டு வந்தாங்க சட்டமன்றத்துல அப்படிங்கிறதா, இல்ல இத வந்து அவங்க எப்ப பண்ணனாலும் பிரச்சனையா?
சார், 4 வருஷத்துக்கு முன்னாடியே உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு சார்.
அப்படி சொல்லலை நான். இன்னைக்கு இப்போவே எதை செய்யணும்னு இன்னைக்கு முதல் முதல் தீர்மானம் நிறைவேற்றுங்கிறது ஒரு சீரியஸ் மேட்டர் தான் தீர்மானமாக நிறைவேற்றுவாங்க. இப்போதான் அரசாங்கம் இல்லை என்ன அப்படி அது என்ன சீரியஸ் சொல்லுங்க, அது சொல்லுங்க.
ஆமா, சீரியஸ் மேட்டர் தான்
அவரே பிரசன்னா சொல்ல சொல்லுங்க.
சரி, நான் சொல்றேன்,
சார்.
நான் உங்களை கேட்கல, அவர் சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
நான் சொல்றேன் சார். இப்ப இன்னைக்கு நீங்க வந்து ஆட்சிக்கு வந்து சபாநாயகரை போட்டிருக்கீங்க, நாங்க சுடுதண்ணி ஊத்திட்டு கேட்கிறோம். 4 வருஷத்துக்கு முன்னாடி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொன்னோம். அப்ப நீங்க 6வது வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துல வழக்கு வந்துச்சு, மத்திய அரசு சொன்னுச்சு இப்ப என்ன அவசரம், இன்னும் காலம் இருக்கு. நீங்க யார் உச்சநீதிமன்றத்திலே சரிப்பா ஏற்கனவே 2011 எடுத்தாங்க இல்லையா, அதையாவது வெளியில விடுங்கன்னா, இல்ல அதுல தவறு இருக்கு பிழை இருக்குன்னீங்க. நீங்க எப்ப எடுப்பீங்கன்னா நாங்க வடை சுட்டுக்கிட்டே தான் இருப்போமே தவிர சென்சஸ் எடுக்க மாட்டோம்னு முடிச்சிட்டீங்க. நாங்க அதைத்தானே கேட்கிறோம்.
ரைட், ஓகே, நான் முடிச்சு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
இன்னைக்கு சுடுதண்ணி ஊத்தி கேட்கலையே. இன்னொரு விஷயம் சொன்னீங்க, முடிச்சிடறேன்.
இருங்க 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 இருங்க.
பாரிஸ் கார்னர்ல வந்து தெருவுல படுத்திருக்கிறவனுக்கு வந்து நீங்க அப்லிஃப்ட்மெண்ட் கொடுக்கணும்.
வன்னியர்களோட ஓட்டு நீங்க கைப்பற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க.
நீங்க ஏன்னா தெருவுல படுத்திருக்கிறவனுக்கு அப்லிஃப்ட்மெண்ட் கொடுக்கணும். நீங்க EWS கேட்டா அதுல 72 சாதி வருதுங்கிறீங்க. 72 சாதியில் என்ன என்ன அளவீடுல கொடுக்குறீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறைவாக வீடு இருக்கிறவன் 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு வச்சிருக்கணும். மயிலாப்பூர்ல 1000 ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து 3 கோடி. பிளாட்ஃபார்ம்ல படுக்கிறவனுடைய இடஒதுக்கீடு நீங்க எல்லா சாதியும் சொல்றீங்க. அப்படி பொருளாதாரத்தில் கொடுக்கவே முடியாது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏமாற்றி இதை செய்கிறீர்கள். அப்படியே கொடுத்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய அனைத்து சாதியினருக்கும் கொடுங்க.
சரி, அவர் சொல்லிட்டோம், அவருடைய நேரம், அவருடைய நேரம், அவர் சொல்லட்டும்.
இல்லை, அதாவது பிரசன்னா சொல்கிறது என்னென்னா, இவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை கார்னர் பண்ணி தான் சொல்கிறார். அதை அவர் நானும் சொல்லலை.
சி, இதெல்லாம் தவறான வார்த்தை.
இல்லை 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 இல்லை
கார்னர்னு
உங்ககிட்ட பதில் இல்லைன்னா,
இல்லை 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 இருங்க இருங்க இருங்க
EWSக்கு என்ன ஆதாரம் தானே
உங்ககிட்ட
இருங்க
கேக்குறேன்.
நியாயம் இல்லைன்னா, உங்ககிட்ட வார்த்தை சுத்தம் இல்லைன்னா இப்படி தடவுவீங்க.
நீங்கள் இல்லை நீங்கள் இல்லை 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 இருங்க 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 இருங்க, நான் சொல்கிறேன், நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
சரிங்க பிரசன்னா சொல்லட்டும், சொல்லட்டும்.
அதாவது கோயிலில் 3 வேளை கோயிலில் மணி அடிச்சுட்டு அதில் ஏதாவது தட்சணை கிடைச்சா தான் குடும்பம் நடத்துகிற குடும்பம் நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது,
சார், நான் மணி அடிக்கிறேன் சார்,
சார்,
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
நான் மணி அடிக்கிறேன், நான் கோயில்ல மணி அடிக்கிறேன், என்னை உள்ள
இல்லை அது
அவர்
விடுங்க.
EWS எதுக்கா?
எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொன்னார்.
நான் கோவில்ல மணி அடிக்கிறேன் சார், எனக்கு
EWS ஏன் சொன்னார்?
நீங்க ஒரு குறிப்பிட்ட
வருமானம் வேணாம், எனக்கு
EWS
சமூகத்துடைய தொழில் ரீதியா நீங்க அவங்க சொல்லாதீங்க.
சுயமரியாதை வேணும். நான் உள்ள போறேன், நான் உள்ள
75 ஜாதியில் ஒரு ஜாதி,
அவர்
போறேன்
அந்த ஒரு அது அப்புறம் 1000 ஸ்கொயர் ஃபீட் ஏன்
ஜாதியே சொல்லலை சார்,
அவர் வந்து சாதி பெயரையே
போனார்?
ஜாதியே
ஏன்னா அவங்க எல்லாம் வீட்டில்
சார்.
குறிப்பிடல,
பிளாட்
சொல்லலை, அவர்
அவர் சாதி பெயரையே
வச்சிருக்காங்களாம்.
ஜாதியே சொல்லலை.
ஐயா
குறிப்பிடல. நீங்க ஏன் அதை
நீங்கள் தான் ஜாதியை
அதனால அதனால
எடுக்கிறீங்க? வேண்டாம், அந்த
குறிப்பிட்றீங்க ஆக்சுவலாக.
அதனால இல்லை இல்லை அதனால
வாதமே வேண்டாம், அது பிரச்சனைக்குரியது சார், நீங்க எடுக்காதீங்க.
குமார் சார், நான் மணி அடிக்க போறேன் சார், எனக்கு காசு தர வேண்டாம்.
இல்லை இல்லை இருங்க இருங்க இருங்க, அதனால கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இல்லை இல்லை, இது எல்லாருக்கும்
ஏன்னா நான் மணி அடிக்க போறேன். நான் சொல்றதை கேளுங்க, என்னை கோயிலுக்குள்ளார விடுங்க, என்னை
பிரசனா பேசுவோம்,
கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் புரியும்,
கோயிலுக்குள்ளார விடுங்க.
பிரசனா பேசுவோம்.
கேட்குற மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும், நல்லா தெரியும்.
நீங்கள் யாரை சொன்னீங்க, நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும். அதை விடுங்க, மறைச்சு மறைச்சு பேச வேண்டாம், நான் பிளேயராக பேசிடுறேன்.
சரி வாங்க, விஷயத்துக்கு வாங்க. நீங்க அது வேணாம், நீங்க விஷயத்துக்கு வாங்க.
ஆகிய நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அவரை தமிழக அரசுக்கு அர்ஜென்ட் அப்படின்னு சொன்னால் பீகாரில் நிதிஷ்குமார் பண்ண மாதிரி பண்ண வேண்டியதான், அவ்வளோதான் அதுக்கு தீர்வு. அது மத்திய அரசு
அதுதான் செல்லா.
அதுதான் இவ்வளவு நேரம் அவர் படிச்சு காமிச்சாரு.
எடுக்கணும்னா இவ்வளோ 3000 ஜாதி 25,000 சப் காசு எல்லாத்தையும்
சரி, இல்ல அதாவது நீங்க இவ்வளவு அர்ஜென்டானு கேக்குறீங்கல்ல, இன்னைக்கு முதலமைச்சர் இந்த தீர்மான உரையில பிரதமருக்கு எப்ப நான் கடிதம் எழுதினேன், எப்ப நாங்க வந்து சுட்டி காண்பிச்சிருக்கிறோம், எப்பெல்லாம் இதை கேள்வி எழுப்பியிருக்கோம்னு சொல்லிட்டு தானே சொன்னாரு. ஏதோ பிரதமருக்கு தெரியாமையோ இல்ல மத்திய அரசுக்கு தெரியாமலோ இதுக்கு முன்னாடி கோரிக்கையை எழுப்பாம அவங்களுக்கு இங்கேருந்து ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும்னு மத்தியில் இன்னைக்கு சபாநாயகர் பொறுப்பேற்கும் போதே ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு ஒரு டர்மாயில கொடுக்குற மாதிரியான விஷயமெல்லாம் அல்ல. இது தொடர் பேசு பொருளா இருக்கு சார். இன்னும் சொல்ல போனா குமார் சார் வேணால் இதை ஷாக்கிங்கா பார்க்கலாம். என்டிஏ கவர்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக தெரியும். நிதிஷ்குமார் இதை ஆயுதமாக கூட்டணியில சேர்க்கும் போதே அவங்களுக்கு தெரியும், ஆயுதமாக என்றைக்கு வேண்டுமானாலும் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இதை வந்து பயன்படுத்துவாங்கன்னு உங்களை விட அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது தான்.
இவங்க 2014 வரைக்கும் காங்கிரஸோட டிஎம்கே கூட்டணியில் இருந்தது அல்லவா? அப்போ ஏன் இதை கேட்கல? அவங்க தானே பண்ணது, அப்போ ஏன் அறிவிக்கல?
அப்பதான் எடுத்தாங்களே சார்.
எடுத்தாங்க, ஏன் அறிவிக்கல இப்போ?
ஆ ஆ ஆ
அப்போ எடுத்தாங்களா, அறிவிச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ அதைத்தானே இப்போ அதில் தான் பிழை இருக்குன்னு இப்போ அரசாங்கம் சொல்றது.
சரி, அந்த டேட்டா 10 வருஷமா இந்த அரசிடம் தானே இருந்துச்சு.
எல்லா குற்றச்சாட்டுக்கும் கூட இருந்துட்டு பிறகு கம்ப்ளைண்ட்லேயும் முதல் கீழே நின்னா என்ன அர்த்தம்?
அவங்க தான் பண்ணல, அவங்க பயந்துகிட்டு போயிட்டாங்க சார். 2014 வரைக்கும் அவங்க பயந்துகிட்டு எடுக்கல சார். உங்கள் வாதப்படி அவங்க எடுக்கல, பயந்துகிட்டு அதை பத்தி வெளிப்படையா அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணல. 10 வருஷமா கையில டேட்டா இருந்ததே, ஏன் ரிலீஸ் பண்ணல
அதான் சொல்றாங்களே, கோர்ட்டுக்கு சொல்லியிருக்காங்கல்ல, அதில் சில பிழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இதெல்லாம் செய்கிறதுங்கிறது இல்லை, இதை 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 இல்லை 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 இதெல்லாம் செய்கிறது நான் சொன்னேன்ல, இந்தியாவில் மற்ற இப்போ யூரோப்பை மாதிரி வெளிநாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்டியன்னா ஒரே எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும்.
சரி, சொல்லி 3 வருஷம் ஆச்சே, சொல்லி 3 வருஷம் ஆச்சே.
இங்கே அப்படி இல்லை. 3000 மெயின் காஸ்ட்டு, 25,000 சப் காஸ்ட் இருக்குது. அவ்வளோத்தையும் அதில் அக்வேரா ஆணிவேரா அவங்களுடைய பொருளாதார நிலை எல்லாத்தையும் எடுக்கணும்னா
சார்? இப்ப நீங்க பேசுறது வந்து 3 டிவிஷனா நான் பிரிக்கிறேன் இன்னைக்கு. ஏன்னா சட்டமன்றத்துல உறுப்பினர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களே பேசினாங்க, அவங்க அந்த கன்சென்சஸோட தான் பேசினாங்க. சில சாதிகளுக்குள்ள பல குழுக்கள் இருக்கிறது, பல டிவிஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், எஸ்,
அதையெல்லாம் ஒன்றாக நீங்க வந்து அந்த சாதிகள்ல எடுக்கிற எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அதுக்கான பர்சன்டேஜை சேர்த்து தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு குமார் சார் கேட்கறது வேற.
ஆமாம், இதெல்லாம்
நீங்க ஏன் இப்ப எடுத்தீங்க, ஏன் இன்னைக்கு தீர்மானம் நிறைவேத்துனீங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க இவங்களுக்கு கொடுக்கவே கூடாது, இதுல எங்க சார் உங்களுக்கு வந்து கன்சென்சஸ் இருக்கு?
இல்லைங்க. நான் இல்லை எலெக்ஷன் இல்லை, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாலேயே மத்திய பாஜக அரசு அறிவித்து ஆக்கிவிட்டது, நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் அதுக்கு முன்னே மேலே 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 இவங்க ப்ரெஷர் போடுறதுக்கு தான் நான் கேட்டேன். இப்போ தான் அரசாங்கம் பதவியேற்றிருக்கிறது, இப்போ தானே சபாநாயகர் இன்னைக்கு தான் சபாநாயகர் உட்காந்துருக்காரு, அதுக்கு முன்னே தீர்மானத்தை நிறைவேற்ற போடுறது, இதை விட அர்ஜென்டான வேலைகள் நிறைய வேலைகள் இருக்கிறதே அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
ஐயா குமார் சார் 4 வருஷத்துக்கு முன்னாடி தானே சார் நாங்க இதே வேண்டுகோளை வச்சு 4 வருஷத்துக்கு இன்னைக்கு கேட்டதை சொல்றீங்க சார்.
இதுதான் என்னோட டிமாண்டு
4 வருஷத்துக்கு முன்னாடியுமே ஒரு தீர்மானம் போட்டோமே, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு. அப்ப அதுக்கு என்ன பதில்
சார்.
பேசுவோம்
எல்லா எல்லா நம்ம எதெல்லாம் நம்ம நான் இதை நம்ப மாட்டேன் அதை நம்ப மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா என்ன எவ்வளோ வேணாலும் சொல்லிட்டு போகலாம்.
அப்பா
எல்லாருமே நம்ம எந்த உலகம் பூரா எங்கே போனாலும் கூகுளை நம்பி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
சார்? குமார் சார்,
பேசுவோம் குமார் சார் பேசுவோம்.
ஏன்னா கூகுள் மேப் இல்லாமல் ஒரு இடத்துக்கு பக்கத்து தெருவு கூட போக முடியாது, அந்த மாதிரி ஆயிருக்கு.
சரி, இனியன் ராபர்ட்டுக்கான நேரம். இனியன் ராபர்ட் ரொம்ப பொறுமையின் சிகரமா 55 நிமிஷம் உட்கார்ந்துருக்காரு.
ஓரளவுக்கு நமக்கு நியரஸ்ட், நமக்கு நியரஸ்ட் ஃபிகர்லாம் இருக்கு, நியரஸ்ட் ஃபிகர் இருக்கு.
நான் அவருக்கு நேரம் கொடுத்துறேன். சரி, அவருக்கு
இதை செய்யறதுக்கு இதை
எனக்கு இல்லை சார்.
நியரஸ்ட் ஃபிகர் எப்படி சார் இருக்கும்?
இல்லை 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 இருங்க, இதை அஃபீஷியலாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறதுக்கு பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
10 வருஷத்துல ஒரு பெரிய தலைமுறையே உருவாக்கி இருக்கும் சார்.
இருங்க, நான் முடிச்சிடறேன். இல்லை நான் முடிச்சிடறேன்.
அந்த டேட்டா பாப்புலேஷன் சென்சஸ்லேயே இல்ல சார்.
இதை சக்ஸஸ்ஃபுல்லாக இது இல்லை,
அதையும் தான் சேர்த்து குறிப்பிடுறாங்க. கோவிட்னால எடுக்காதது 2021ல எடுக்காததையும் சேர்த்து எடுங்க. இங்க பாப்புலேஷன்லேயே ஒரு தலைமுறை டேட்டா நம்ம கிட்ட இல்ல. அப்ப அதுல கேஸ்ட் டேட்டாவை எங்க இருந்து நம்ம கேட்கறது? நம்மள்ட்ட ஃபிகர் இருக்கு, அது நியரஸ்ட் ஃபிகரா ஃபாரஸ்ட் ஃபிகரான்னு எப்படி கண்டுபிடிப்போம்?
இதெல்லாம் இல்லை இல்லை இதெல்லாம் சிஏஏ வேண்டான்னு எதுக்குறோம் ஒரு சைடில். சிஏஏ வேண்டாம், இல்லை இல்லை இதெல்லாம் இல்லை இல்லை, அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குது, அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குது.
அதுக்குள்ள எல்லாம் நான் போல, இது நான் ராபர்ட்டுக்கு கொடுத்துறேன். இல்ல இல்ல, நம்ம பேசுவோம் பேசுவோம்
அதனால தான் நான் சொல்ல வரேன், வேண்டாங்கிறோம். நமக்கு மழையும் பெய்யணும், கொடையும் பிடிக்கக்கூடாது, நனையும் கூடாது, நடந்தும் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம ஃபார்முலாவை வகுத்துக்கிட்டு நாம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது என்ன வேணாலும் பேசலாம்.
சார். சிஏஏக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை சார். இல்ல இல்ல, சிஏஏக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நம்ம பேசுவோம், நம்ம பேசுவோம். சரி, நம்ம ராபர்ட்டுக்கு நேரம் கொடுத்துருவோம்.